எடுத்துக்காட்டாக விழிப்புணர்வாக இருந்தது யாரு? நீங்க தான். நீங்க தான். இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருந்தது தமிழ்நாட்டு மக்கள் தான். அதுக்கப்புறம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் தைரியமா ஊசி போட்டுக்கிட்டாங்க. அப்போ கடும் நிதி நெருக்கடி, ஆட்சிக்கு வந்துட்டோம், கடும் நிதி நெருக்கடி. தேர்தல் அறிக்கையில பல வாக்குறுதிகள் கொடுத்திருந்தோம். எதிர்கட்சி என்ன சொன்னாங்க? எதுவுமே செய்ய முடியாது, நிதி நெருக்கடினாங்க. ஆனா தலைவர் அவர்கள் வந்தோடனே 5 கையெழுத்து போட்டார். முதல் கையெழுத்து, இங்க வந்திருக்கீங்க, மகளிர் வந்திருக்கீங்க, என்ன கையெழுத்து போட்டாருமா? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? இப்ப எங்க பார்த்தாலும் நான் அந்த 5 நாளா கிட்டத்தட்ட 6-7 மாவட்டமா சுத்திட்டு இருக்கேன். எங்க பார்த்தாலும் இந்த பிங்க் பஸ் தான். அந்த பிங்க் பஸ் ஃபுல்லா மகளிர் தான். பஸ் ஓனரே நீங்க தான். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். கரெக்டா இல்லையா? யூஸ் பயன்படுத்துறீங்களா இல்லையாமா? இப்ப மகளிர் எல்லாம் இப்ப அந்த பஸ்ஸ பிங்க் பஸ்ன்னு சொல்றது இல்ல, செல்லமா தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மகளிர் கிட்ட ரீச் ஆயிருக்கு, சென்றடைஞ்சிருக்கு. நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், நாம பெண்கள் மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும். ஒரு திட்டத்தை அரசு அமல்படுத்துச்சுன்னா, அறிமுகப்படுத்துச்சுன்னா, அந்த திட்டத்தை எவ்வளவு தூரம் செயல்படுத்தணும், எவ்வளவு தூரம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும். ஏன் தெரியுமா சொல்றேன்? நான் நகைச்சுவைக்காக சொல்லல. ஏன் தெரியுமா? எத்தனை பயணங்கள் தெரியுமா மேற்கொண்டிருக்கீங்க? என்கிட்ட டேட்டா பேஸ் இருக்கு. அதாவது இந்த 3 வருஷத்துல மகளிர் மட்டும் இந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்துல 450 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கீங்க. எவ்வளவு? 450 கோடி பயணங்கள். நான் வந்து உங்களை நகைச்சுவையாவோ கிண்டலாவோ சொல்ல, அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அது எவ்வளவு அதிகமான மக்கள் பயன்படுத்துறாங்களோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதுதான் செஞ்சது நம்முடைய தலைவர் அவர்கள். அந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் 850 ரூபாய்.